எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து ஆடி கடைசி வெள்ளி. இன்றைக்கி வந்து வீடெலாம் சுத்தம் பண்ணிவிட்டு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு, எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மத்தியானம் லஞ்சுக்கு வந்து ஒயிட் ரைஸ், சாம்பார், அப்பளம், பாயாசம். இதுதான் எங்கள் வீட்டு சாப்பாடு. இன்றைக்கி வந்து சிம்பிளாக தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமைச்சிங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காரம் வச்சு சாப்பிட்றத விட இதேமாரி வந்து சாம்பாரில் வந்து அதிகமாக காரம் இருக்காது. இதேமாரி சாப்பாடுனா பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பப்ளு வந்து அந்த சாப்பாடு போ போட்டு அதை சாப்பிடல, பாயசமும் அப்பளமும் தான் வந்து சாப்பிட்டுட்ருக்குறான். அங்கே பாருங்கள், ப்ளேட்டில் சாப்பாடு இருக்குது. அவன் அப்பளம் பாயசத்தை தான் விரும்பி சாப்பிட்டுட்ருக்குறான்.
அப்பா வந்து பார்க்கறதுக்கு எங்கள் கெழுவத்தூர்லேருந்து சத்யாவும் அண்ணனும் வந்திருக்கிறாங்க. அண்ணனும் சத்யாவும் பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. காலைல போயிட்டு நைட்டுக்கு தான் வர்றாங்க. இப்போ வேலையை முடிச்சுட்டு அப்பா பார்க்க வந்திருக்கிறாங்க. பழமெல்லாம் வாங்கிட்டு இட்லி சாப்பிட சொல்கிறோம், சாப்பிடவே முடியாதான். ஏன்னா அவங்க ஆஃபீஸில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடந்ததான் சாப்பிட்டு வந்தோன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. பாப்பா வந்து கனி பாப்பா வந்து அங்கே கெழுவத்தூர்ல வந்து தங்கி படிக்குது. அதனால பாப்பா அழைச்சிட்டு வரல. அம்மா பாருங்க இங்கே வந்து காட்டுறேன். இட்லி ஊற்றி வச்சிருக்கேன். இட்லி சாப்பிடல, அந்த சாதம் வீணாக போயிடுமா, அதனால மத்தியானம் சமைச்ச சாப்பாடை வந்து சாம்பார் ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த சாதம் கொஞ்சமாக இருந்தது வீணாக போயிடும்னு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எங்க பாருங்க, இட்லியும் இட்லியும் ஊற்றி வச்சுட்டேன். சாம்பார் இருக்குது, சாப்பாடு கொடுக்கணும். சத்யா வந்து இங்கே வந்து ஒரு வருஷம் ஆயிட்டு இப்போ தான் வந்திருக்கிறாப்புல. பப்ளு யார் வந்திருக்கிறா?
அத்தை.
சகாசு. ஆனால் இவ நானும் பார்த்துட்டேன், யாராச்சும் வந்தால் தானே அவனுங்க சேட்டை பண்ணுறானுங்க. இப்போ பார்த்தீங்களா, பிரிட்ஜை எடுத்து திறந்து அதில் உள்ள ஐஸ் கட்டியெல்லாம் முதல்ல எடுத்து போட்டு நிற்கிறானுங்க.
ஏன் கூலிங் வேணுமா?
<laughs>
வயறு.